வணக்கம். ஆங்கிலேயர்கள் வந்து இங்கிலீஷ், I am English என்று சொன்னால் யாருக்குமே வெறுப்பு வராது. ஓம் நீங்கள் இங்கிலீஷ் தான் சொல்லி போட்டு போயிடுவாங்க. I am French என்று சொல்லி சொன்னால் யா நீங்கள் ஃப்ரெஞ்ச் தான் என்று சொல்லி போட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் எப்போ நான் தமிழ் என்று சொல்லி ஒரு தமிழன் சொல்கிறானோ அன்றைக்கு பல பேருக்கு பிரச்சனை. எங்கே இருந்தெல்லாம் வர்றாங்கன்னு தெரியாது. இது உன் நாட்டு பிரச்சனை இல்லைன்றது, இது உனக்கு தேவை இல்லைன்றது, நீ வெளிநாட்டில் இருந்து ஒன்று கதைக்கிறேன்றது, ஏன் போர் புரிகிறதுக்கு அங்கே நாட்டுக்கு திரும்பி போக வேண்டியதானேன்னு சொல்றது, தலைவரை கேவலமாக கதைக்கிறது. ஒரு நான் தமிழன் என்று சொல்லி ஒரு தமிழ் மக்கள் இந்த தமிழ் உணர்வை கடத்துறதுக்கு, தமிழ் மக்கள்கிட்ட கடத்துறதுக்கு நான் தமிழ் என்ற ஒரு வார்த்தையை உச்சரிச்சுட்டுண்டா சரி, எங்கே இருந்து வாராங்கன்றே தெரியாத. அப்படி என்னடா உங்களுக்கு எல்லாம் வன்மம் எங்க மேல? ஆ நாங்க அப்படி என்ன செஞ்சிருக்கிறோம்? யா ஒரு காலத்துல வந்து ஒரு போர்க்குணம் தான், அந்த மாதிரி தான் இருந்தோம். எங்களை வெல்ல முடியலான்னு உங்களால ஒரு அறம் சார்ந்து நியாயம் சார்ந்து நேர்மை சார்ந்து நாங்கள் வந்து போரிட்ட போதும் உங்களால வந்து வெல்ல முடியல. கடைசியில சூழ்ச்சிகளை பண்ணி அதுகளை பண்ணி ஜாதிகளை கொண்டு வந்து எங்களை உடைச்சு சின்ன சின்னனா உடைச்சு எங்களுக்குள்ளேயே பகையை ஏற்படுத்தி நாலு மாடுகளை பிரிச்சு விட்ட மாதிரி எங்களை எல்லாம் ஒவ்வொன்று ஒன்று திக்கு திக்கா பிரிச்சு பல சூழ்ச்சிகளால நீங்க அடிமையாக்கிட்டீங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து அந்த கோவம் அப்படி வச்சு அப்படி செஞ்சிருக்கிறோமா நாங்க உங்களுக்கு எல்லாம் அந்த காலத்துல? இப்ப கதற அவ்வளவு இனத்துக்குமே நான் கேட்கிறேன், தமிழன் உங்களுக்கு அப்படி என்னடா செஞ்சான் உங்களுக்கு அவ்வளவு வன்மம் தமிழன்னு சொன்னோன்னே? அதுவும் தமிழர்களுக்குள்ள நாங்கள் கதைக்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இதை நாங்கள் இன்னொரு தடவை நாங்கள் தூற்றையில இன்னொரு இனத்தை நாங்கள் இதுக்குள்ள கொண்டு வரையில. ஆனா நாங்க தமிழன் எங்களுக்குள்ள நான் தமிழன்டா அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு இவ்வளவு பத்துதா? இது எங்கே இருந்து இந்த கோவம் இதுகளும் வருது? எனக்கு உண்மையாவே விளங்க முடியல. வெளிநாட்டுல தானே இருக்கிறீங்க, ஊருக்கு போலாம் தானே, சண்டை பிடிச்சிருக்கலாம் தானே, சுதந்திரம் அடைஞ்சிருக்கும் தானே என்ற நக்கல் கதைகளுக்கெல்லாம் இது எல்லாமே முழுக்க ஃபேக் ஐடிஸ் தான். எவனுமே முகத்தை காட்டி கதைக்கிறதுக்கு இங்க தைரியம் இல்லை. ஏன்னா அவன் முகத்தை காட்டி இப்படியான கதைகள் கதைச்சான்னு சொல்லி சொன்னா அவன்ட குடும்பமே, அவன்ட ஃப்ரெண்ட்ஸே, அவன்ட சுற்றுச்சூழலே முகத்துல காரி துப்பும். ஸோ அதனாடி எவனுக்குமே அந்த தைரியம் இல்லை. ஆனா சண்டை பிடிச்சந்தான்டா, சண்டை பிடிச்சந்தான் நேர்மையான வழியில, நியாயமான வழியில. இந்த உலகத்துல எந்த இராணுவத்திட்டையும் இல்லாத ஒரு கட்டுப்பாடு, எந்த இராணுவத்திட்டையும் இல்லாத ஒரு அறம் சார்ந்த நேர்மையான தர்மமான வழியில நாங்க சண்டை பிடிச்சோம்தான். அதுவும் இலங்கையில வந்து ஒரு பத்து வீதம் கூட இல்ல தமிழன், அதுக்குள்ளேயுமே பிரிவினை. அதுக்குள்ளே இருக்கிற ஒரு அஞ்சு வீத தமிழனை இருபத்தி மூன்று நாடுகள் சேர்ந்து தாண்டா உங்களால ஏதாவது ஒன்று செய்ய முடிஞ்சுது. அவ்வளவு சூழ்ச்சிகளுக்கும் இதுகளுக்கும் பிறகுதான். ஸோ சண்டை பிடிச்சோம்தான் நியாயமா. ஆனா எங்களுக்குரிய காலம் இல்லை, பல சூழ்ச்சிகளால நாங்க விழுந்துட்டோம். ஆனா வருவோம். ஆனா தமிழன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாம் எரியுது பாத்தீங்களா?
அதுக்காகவே இந்த தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூடணும். தமிழனண்டா எல்லாரும் ஒன்று தான். இப்போதான் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக தான் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். ஒரு பிரிட்டிஷுக்கு பிறகு தான் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். அதுக்கு முதல் வரைக்கும் எங்கே போனாலும் தமிழன் தமிழன் தான்டா. நாங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் தமிழன் தான், பிரான்ஸில் இருந்தாலும் தமிழன் தான், ஜெர்மனியில் இருந்தாலும் தமிழன் தான். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே தமிழனா மாறுறவங்கெல்லாம் நாங்கள் இல்லை. தங்களோட இனத்தை மறைச்சு கொண்டு நான் தமிழன் என்று பச்சை தமிழன் என்று சொல்கிற ஆக்கள் நாங்கள் இல்லை. நாங்கள் எங்கே போனாலும் எவங்கிட்ட போனாலும் தமிழன் தமிழன் தான். நன்றி, வணக்கம்.